Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்காங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணியில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்கள் தவறவிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் அப்படின்ற பகுதியில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வீடியோ கீழே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் 12 ராசிகளுக்கு உண்டான நேமுக்கு நேராக இந்த ராசிக்கு உண்டான லிங்க், rasi palan லிங்க் வந்து இருக்குங்க. ஸோ அந்த லிங்கை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், நமது வீடியோவுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும், நமது சேனலுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்கன்னா ரீசெண்டான நமது வீடியோக்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அனைத்து ராசிக்காரர்களும் நமது வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் பரிபூர்ணமான இறையர்களை பெற முடியுங்க. கூடவே வந்து நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பரிபூர்ணமான ஐஸ்வர்யங்களை நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதால் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருத வருடம் மாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் முழுவதும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. எப்போ உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ நான் இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக 4 விஷயங்கள் கவனித்தே ஆகணுங்க. அந்த 4 விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இன்றைய தினம் பேராசைப்படக்கூடாது. இன்றைய தினம் 1 ரூபா கட்டி உங்களுக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு கூட நிறைய பேர் ஏமாத்துவாங்க. ஸோ யாரை நம்பியும் எந்த பணத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களது பணத்தை நீங்கள் பத்திரப்படுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. பேராசையை தூண்டி விடுவாங்க. அதனால பேராசை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே.
இரண்டாவதாக உங்க பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத இடங்களை நீங்க பேச வேண்டாம். வாக்குவாதங்கள் யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு போய் சேரணுங்கிறதுனால தான் பேசுறோம். ஆனா அது இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் குறைவே நண்பர்களே. நீங்கள் பேசுறது வீணாக தான் போகும். தேவையில்லாம ஆர்கியூமெண்ட் தான் அதிகமாகுங்கிறதுனால உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசினா அது கரெக்டா இருக்குங்கிறதுனால இன்னைக்கு நீங்க பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயங்களை மட்டும் பேசிக்கங்க. மற்றபடி நீங்க ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கணுங்க. நாவடக்கம் நன்மை தரும். யாரையும் கேலி கிண்டல் அளவுக்கு அதிகமாக செய்துவிட வேண்டாம். மேலும் கடுஞ்சொற்களால் யாருடைய மனதையும் புண்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் நண்பர்களே. கோபம் வந்தாலும் அமைதியாக இருந்து விடுவதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் மூன்றாவதாக நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க செய்ய வேணாங்க. குறிப்பாக காதல் வாழ்க்கையில இன்னைக்கு காதல்ல உங்க மனு கவர்ந்த காதலரிடம் தெரிவிப்பது அல்லது காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஒரு முயற்சிகளை மேற்கொள்றது போன்றவற்றை இந்த தினம் நீங்கள் செய்ய வேணாம். உங்க வாழ்க்கைக்கு அதிமுக்கியமான சில மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டாம், தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை திங்கட்கிழமை அதிகாலை 1:05 முடிவடையுதுங்க. எனவே இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். செலவுகளையும் கட்டுப்படுத்துங்கள். முடிந்த அளவுக்கு பணத்தை வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அத்தியாவசியமான செலவு மட்டும் செஞ்சுக்கலாம். டீ குடிக்கிறது அந்த மாதிரி. மற்றபடி பெரிய செலவுகள் எதுவுமே செய்ய வேண்டாம். நாளை வரை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஸோ இந்த 4 விஷயத்துலையும் நீங்கள் வந்து உங்கள் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உங்களுக்கு பர்சனலான அனைத்து விதமான சம்பந்தப்பட்ட அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் வாழ்க்கை அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக இந்த 4 விஷயத்துல ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக அமைச்சுக்கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
நான் சொன்ன அந்த 4 விஷயங்களை தவிர நீங்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்கள். வழக்கமான காரியங்களை எப்போதும் போல செய்யலாம். அதில் எந்த தடைகளும் கிடையாது. ஸோ உங்களுக்கு மனசுக்கு எது சந்தோஷத்தை தருமோ பாட்டு கேட்கறது, விளையாடுறது போன்ற அனைத்து விஷயங்களையும் தாராளமாக நீங்கள் வழக்கம் போல மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ 2 கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 6, 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பண வரவுகளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க. செலவுகளை இன்றைய தினம் கட்டாயமாக குறைத்துக்கிறது நல்லது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியாக நடந்துக்கங்க. கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். மேலும் அனுசரித்து போக முடிந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே.
திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையுங்க. அதுக்கு நீங்க மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது யோசிச்சு செயல்படணும். உங்களுக்கான தேவைகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தனக்கு போக தான் தான தர்மங்கிறத ரூல்ஸ் பிரகாரம் நீங்க கண்டிப்பாக மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனமா இருக்கணும் நண்பர்களே. எதிர்பாராத சில பயணங்கள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படலாம். கூட இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. சிந்தித்து செயல்படுங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த நாளாக உங்களுக்கு அமையும். பொறுமையா செயல்படுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உடம்புல சில பயணங்கள் மூலமாக சில அசதிகள் வந்து சேரலாம். பயணங்கள் மூலமாக சோர்வு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோக பணிகள்ல இன்னைக்கு கொஞ்சம் உங்களது பணிகளை நிறுத்தி நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். நிதானம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரதானமான தேவையாக இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பொறுமை மற்றும் நிதானம் இன்றைக்கு உங்களுக்கு நாளை வந்து சிறப்பாக மாற்றித்தர நல்ல ஒரு கருவியாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.